Behind Bakthi நேயர்களுக்கு முதல் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி அதில் திருக்கணிதம் வாக்கியன்ற குழப்பம்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் பெயர்ச்சியுடைய தன்மையை மட்டும் பாருங்கள். குரு பெயர்ச்சி 11/5/2025 வாக்கியப்படி, 14/5/2025 திருக்கணிதத்தின்படி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய நாள் குறிப்புகள் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்திற்கும். இதில் இப்போ முதல் ராசி மேஷம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு 2லிருந்து 3க்கு வரார். குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை விட பார்வைக்கு மிக பலம். ஸோ உங்களுடைய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் மேஷ ராசிக்கு பார்க்க போகிறார். ஏழரை சனியில் ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி வந்திருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்க. இந்த தைரியத்தை மட்டும் விட்டுவிடாமல் இருந்தால் மேஷம் ஜெயத்தை ஏற்படுத்தும். உடற்பயிற்சியில் மிக மிக முக்கியம். எப்பொழுதும் ஒரு பயிற்சிகள் வரக்கூடிய சமயத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்திற்கு செல்வது நல்லது. புதன் வீடான திருவெண்காடு புதஸ்தலத்துக்கு செல்வது எப்பொழுதும் நல்லது. மெயினாக 3 பயிற்சிகள் வருது. திருவெண்காடுக்கு போயிட்டு வந்தாவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குழப்பங்களை தீர்த்துரும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வெளியிடத்திற்காக வாழ்ந்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக வாழ்வார்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பண வரவு வந்தாலே என்ன அர்த்தம்? தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். உடற்பயிற்சியை மறந்து விடாதீர்கள். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை மறந்து விடாதீர்கள். நினைத்த காரியங்கள், நல்ல விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படும். பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு மேஷத்துக்கு ஏற்படும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஆத்ம ரீதியான அமைப்பு ஏற்படும். கல்யாணம்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே கல்யாண ஃபெயிலியர்னால மறுமணம் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிச்சுக்கணும். கணவன் மனைவி பிரச்சனைனா உடனே சேர்ந்துக்கணும். மேஷராசிக்காரர்களுக்கு இப்பொழுது திருமணமெல்லாம் தள்ளி போட்டிங்கன்னா என்றால் 60வது கல்யாணத்துக்கு பண்ணுறதுக்கு பண்ணாமே இருக்கலாம். அதனால் நல்ல காலகட்டத்தில் நல்ல நேரத்தில் நல்லதே நடத்தக்கூடிய குரு வந்திருக்கிறார். டக்குன்னு குடும்பத்தை நிலைநிறுத்துறது உங்கள் சாமர்த்தியம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.